வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது திருவாதவூர் திருமறைநாதர் திருக்கோவில். இந்த கோவில் மதுரைக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பழமை வாய்ந்த ஒரு சிறப்பு பெற்ற ஸ்தலமாகும். மாணிக்கவாசகர் இந்த திருவாதவூரில் பிறந்தார். இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இங்கு மாணிக்கவாசகர் சிவனை வழிபட்டு சிவனுடன் ஒன்றர கலந்தார் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் சனி பகவானுக்கு தனி சன்னதியும் இருக்கின்றது. இங்குள்ள லிங்கம் சுயம்பு லிங்கமாகும். இந்த லிங்கத்தின் மீது பசுவின் குளம்புத்தடி இருக்கின்றது. சனி பகவானின் வாத நோயை நீக்கிய தலம் என்பதால் வாத நோய்களுக்கு பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகின்றது. இங்குள்ள இறைவன் திருமறைநாதர், இறைவி வேதநாயகி அம்மன். பாண்டிய நாட்டின் வைப்பு தலங்களில் ஒன்றாகவும் விளங்குகின்றது. மேலும் பிருகு முனிவரின் சாபத்தால் பாதித்த திருமால் இங்கு சிவபெருமானை வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்றதாகவும் வரலாறு கூறுகின்றது. ஒரு பசு பாலை சுரந்து வழிபட அந்த இடத்திலேயே சுயம்பு லிங்கமாக சிவபெருமான் தோன்றினார் என்றும் கூறப்படுகின்றது. சிவனும் விஷ்ணுவும் வாதிட்டதால் இப்பகுதி திருவாதவூர் என பெயர் பெற்றதாகவும் கதை உண்டு. இந்த மிகப்பெரிய கோவிலின் சுற்று வட்டாரத்தை சுற்றி வரும் பொழுது நிறைய மரங்கள் இருக்கின்றன. இங்குள்ள ஸ்தல மரம் மகிழ மரமாகும். தீர்த்தம் கபில தீர்த்தம் என்றும் கூறப்படுகின்றது. இதுதான் நூற்றுக்கால் மண்டபம். மாணிக்கவாசகரால் கட்டப்பட்டது. இங்குதான் சிவபெருமான் மாணிக்கவாசகருக்கு பாத சிலம்பொலி கேட்கச் செய்த இடம் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். இதுபோல் மேலும் பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கவும் எழுதவும் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.